ஹலோ வணக்கம் and welcome to Cricket Challengers Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விராட் கோலி வர்சஸ் முகமது சிராஜ் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயம் நடந்தது. நம்மளுடைய இந்தியா vs Australia மோதிட்டு இருக்கிற day four of fourth test Border Gavaskar ட்ராஃபியோட thirty ninth ஓவரில் தான் இந்த விஷயம் நடந்திருந்தது, சிராஜோட ஓவரில். ஸோ அவர் வந்துட்டு ஒரு ஃபுல் டெலிவரி அவுட் சைட் ஆஃப்ல போடுவார். ஸோ ஆஸ்திரேலியாவோட கேப்டன் பேட் கமின்ஸ் அதை வந்துட்டு லெக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஹேண்ட்ஸை ஃப்ரீ பண்ணி அடிப்பார். ஸோ பால் வந்து அப்படியே வந்து ஒரு டிரைவ் ஷாட் மாதிரி போயிட்டு ஸ்கொயர் ஆன் ஆஃப் சைடில் வந்துட்டு போகும். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஆகாஷ் தான் ஃபீல்டிங்கில் இருப்பார். ஸோ பால் வந்து பவுண்டரிக்கு போயிட்டு இருக்கிற அந்த ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா விராட் கோலி வந்து சிராஜ் கிட்ட போயிட்டு ஸ்டம்பில் நில்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். கரெக்டாக வந்துட்டு பவுண்டரியை வந்து ஆகாஷ் தீப் சேவ் பண்ணுறதுக்கு டைவ் அடித்து வந்து அந்த இடத்துல வந்து பவுண்டரியையும் வந்து சேவ் பண்ணி பாலை தூக்கி அடிப்பார். பட் ஆனால் அந்த இடத்துல நடந்த விஷயம் தான் விராட் கோலியை டென்ஷன் ஆக்கிருச்சு. ஏன்னா இவர் வந்து பால் வந்து இவர் கையில் வந்து கலெக்ட் ஆகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்க அதாவது வந்து மானஸ் லபுஷே அண்ட் பேட் கமின்ஸ் அப்படிங்கிற அந்த ஜோடி நாலு ரன் ஓடி இருப்பாங்க. ஸோ இது டோட்டலாக வந்துட்டு விராட் கோலிக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய டென்ஷனை தான் கொடுத்துருந்தது. ஸோ டோட்டலி வந்துட்டு ஃபீல்டிங் அப்படிங்கிறதும் ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்து எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவர் தான் கோலி. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரன் ஓடுறாங்க அப்படின்னா இது எப்படி அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து விராட் கோலியை திட்டியிருப்பார் கோலி.